யாழ்ப்பாணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிகளவான சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய ஒரு சிறந்த நகரமாக பெயரிடப்பட்டிருக்கிறது. இலங்கை அதிகளவான சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய ஒரு அழகான நாடு. அந்த வகையில் இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் கலாசாரத்திற்கு பெயர் பெற்றது. அதாவது தமிழ் மக்களினுடைய கலாசாரமாக இருக்கட்டும், ஆலய வழிபாடுகளாக இருக்கட்டும், உணவு பழக்க வழக்கமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து யாழ்ப்பாணம் பெயர் பெற்றது. எனவே லோன்சி பிளானட் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் உலகளாவிய ரீதியில் அதிகளவான பார்வையாளர்கள் வரக்கூடிய சிறந்த நகரமாக யாழ்ப்பாணத்தை பெயரிட்டிருக்கிறது. லோன்சி பிளானட்டின் சிறந்த பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இத்தாலிய மொழி பதிப்புல தான் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இந்த விஷயத்தை உத்தியோகபூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க.